நானும் ஆஸர் கட் கித் தரபு தரக்கத்தினி நெனப்பாக இல்லே பார்க்குடு நோடு ஒன் சாமான் தோக்கா தினக்கடி நன்கேன் அது கஸ்பி தினங்க எக்ேத்தி ஒன்னே நின்று ஏன் நீன் சும்சுன ஜெகல் கூடாரு நின் மணி கடை நோட் நான் கஸ்பரிக் தோன் நீள கட்டி நான் கஸ்பி தோக்கி நான் நீக்கியா நீ தகேன் நான் கஸ்பர் நான் எதிர்ப்பு நின்னு கஸ்பர் நான் மனியாக யார் யார் கஸ்பர் நின்று தோண்டி புட்டகோசி கஸ்பர் நீல்லை நான் கஸ்போம் இல்லாங்க அது குாயி அந்த மாதிரில குழி பள்ளி அந்த நான் கழிவல்ல நான் ஏன்னு தகதலா யா தாங்க இதுச்சிதந்த நெகி கடெல்லாம் முருக்தி கச ஹுட்கி நான் நோடில் நோடு ஆ கஸர்க யா தாரு நீனே எல்லாரும் முச்சிட்டு ஏன எல்லா முருதுஹோகத்தி பாக்லாம் யாக்கி ஐய் நன் கஸ்பி முருதர்ட்ல அது நன் கஸ்க்கு நீ யார்த்தியா நடக்க முச்சி மந்திங்க சும்மா நின்று நீச்சு அதனே நோடு நன் கஸ்பெக்ட் கழும ஆகினா நானே நன் கஸ்பி தகி தை சேர்லி கால் முறிக்கிணி நாய் நெரி அந்தி ஏன்ேடா யாக்கேடா நான் கசவர்க்காக்கி நானே நீ எதா கத்திலே நான் ஹிங்கு ஏ நீன் இல்ல சத்குணி நீ பாய் ஏன்னா தகோ நன்கேன் கோத்தி ஏன் பேட்லா பேத்தி அந்தி உம் பாட்டோ மாத மாட்டாடத்தினுட் அன்னோம் நக நான்

அல்லே நாகவாக்கி கஸ்பர் தோணா நீடையா நீங்க நான் பாக்ள கடை நோட் நன் நோடத்தி ஆஹ் மத்தக்க நீ தான் நீதா நேபித்தாள் நீச்சோத்தோம் ஓகே கட்டி சாட்சியங்க நீ நென் நோட் அதுக்கொள்ளக்கி நீக்கி பண்ணி நடக்க

கத்ரி கிண்டி தைக்கி நல்லா நீதி நோட் இப்போ நின்று நீ தகையா ஓனேர் எல்லா மாதாட்கொண்ட அக்கிண்டி அக்கிண்டி அனுக்கோ அந்த குந்திருத்தி நீதி தகியாரு அது மாத்தேன் பாப்ப நீஜி மந்தி மாதாடங்க பாபாடில்ல பாபக்கி நான் ஒட்ட மாதா மந்தி ஏன் தாய் என் மந்தி மாதாடங்க நாட்ட மாத்தாளி மந்திக்கு மாத்தாடு நீனும் மாட்டாட் தோ எல்லா மாதாத்தார எல்லார்க்கு தகு நன்காயமா ஏ பாருன்ன்கண்ட சோட் நீ நோடா மத்தா இல்லைனா மதுலே நே தி நீண்டாடினா அனஸ்க்கோத்தி அந்த நானே நான் கஸ்பி தோணி ஆகத்தினே நீ ஏன் கத்துக்கிடா கசபரிக் தோணக்கி நீ ஏன் இருக்கல பல இல்ல எல்லாரும் நீ ஏ கிடை அது மாதாத்தர் ஏனது கசபரிக மாட்டாட் நோட் அல்ல நீங்க கசபரிக் தோணுதார எஸ் மாடாத்தி நீ அது நீர ஆர் திங் ஹின் தங்கிலே நார் திங் ஹிந்தி அது அல்லே சவுது சவுது இதாகி அது எல்லா முருக முருகி அந்த கஸ்பி தான் ஆறு தகனி நானும் ரொக்க கொடுத்து கஸ்பர் நான் நீசாஸ்க்கி கச நான் கஸ்பி நன்கொட் நங்கர் நீ கசர் கொள்ளு கஸ்பி ஹம் தகவ் ரொக்க கொட்ட உம் மத்த நின்ோடு நீர்த்தி நான் ரக தகண்டனி நீ அதில் தகண்ட் அந்தவா இல்லது ஏன் நீட்யாத்தி ஜடா மாத்தார நாகவா பார்க்க ஜடாத்தாராத்த எதிர ஜாத்தாரி பார்க்க முந்தி கஸ்பி பாக்கலா நின்றுத்தாள் அதுக்காக் நாகவா நன் போய் ஆகி நீ நன் நோட் நன் மணி கடை நோடே ஆகத்தி அந்தி ஜடா தகதாள் அதுக்கு ஜெகாட்ரூ இல்லை நோடி பார்க்க நீ சும்சன்கு நம்மிலே சுமசுனா நீங்க நோட் நானே கஸ்ப முன்னாள் நம்ம முன்னாடி ஆக்கி கை சேலி நமக்கு ஆகிதல்ல கசபர் கசனி அதிகா முடியாது நான்வா இல்லை நோடி இல்ல நீ தகண்டில் இல்ல கஸ்பர் நீ யாங்க சும்சுமே ஜர்களா தா நீடாட நானு கஸ்பர் தோகோக்கினாத்தானே நீங்க எக் இதுலேரோனா நீயார்த்தா நீங்க ஒன் பூண்ட் பூண்றாட்டி நீ எல்லாரும் எல்லாருமே பம்பா இன் பேராடாத்தாங்க கொடுது நோடு எல்லாரும் ஒன் கார்க்கிடு ஜி கார்க்கிட்டு அது ஊட்டாக்கிசர் ஏதலேடா குலகுலி ஜகத மத்த நாட் சீலி நன் கையாத்தன் ஜெக தகுதாடு நீக்கோத்தில எஸ்ட் இர தி திண்டி சும்மா ஜா தகு மனிங் மத்த நகை அந்த அக்கிபாயின் மத்தமனி ஆகி இடெல்லாம் கசபர் தோண்ட கள்ளி அக்கி கணி ஆக நன்கொத்த ஆகு ஐத்தின மாத்தான கஸாரி தோலிக்கு நோடிலா கஸபர் தகவல இல்லேட்ல நான் கை கால் முடிக்கி எதற்கா தகன தோதுனி நானு முஞ்சனையாக இன்ன பார்க்க மக்கள் தான பாக்ல தகில அவங்க தந்து இட் பித்தனி மத்தியாவோல அட்டூர் கூட எல்லா கதிக்கு நான்கார் அட்டூட்ற அந்த ஏன் இவ்வளோ அஷ்டமா முன்ஜனையா தந்தப்பில் அது இட்லூ பார்க்க இட்லூ இதில இட்டு கசபர் நீ நான்தோத்தாக தேவாடோது இட்டு நோடத்தில் ஜல்ஜவா ஏன் ஜல்ஜவா விடாடிக்கல்லி நோடீன ஏன் நோடில நோடி கேளக்கத்தா ஏன் நோடிக்கல மானேஜ் ி அது கஸர் அந்த கையாக்கத்தினி அந்த ஏன்க்கல நீ தீனி தகண்டிங்க இல்ங்கில அப்படியேட் நன்கேன் நீ தகண்ட் நீன தோகியதன அதுக்க அண்ணா மத்த நீ அல்லே கஸ்பாருக்க அவங்க நோடினா இல்லை தந்து பார்க்க முந்த இல்ல நோடி ஒன் நான் நோடின் தகோ நானும் இல்ல நான் தோதா நீல் நோட் அதிரா எந்த கசிதி நோட்னா சூரியல் நீ அல்ல இல்லை நோடே சூரியா நீந்தேன் நான் ஜர முந்தவாய்க்கு நோட நானும் அவங்க நோட்கொண்ட மார்காக்கி இயந்தி ஜட மாத்தாரில் ஊரியா நீங்க நீ தாக்கி சுண்ணு நோடு ஒன் மாடில நீ தகண்ட் ஹோகேன்தான் வ நன்கு ஜத்தில இல் நோட்னாலி மொத்த இன் ஜம மேடத்திவா பாரக் பேரை பாட்னி ஆகலி அந்த கஸபர்லேங்கி எத்க்கொடஸ் நான் முஞ்சனே தந்துட்ட தந்திட்டு அந்தி சும்மாதில்வா நீனாரா நான்தூன் கஸபர் அந்த பார்க்க ஏன் மாத்திள்ளா நான் அஸ்ட் சீட்டு வந்துட்டக்கீங்க பேடா நோட்ல மதலாட்ல இன் நான்தி நன்குனாத்தி அந்த ஏன் மாத்திள்ள ஏன்னா நான் சும்மாதீ நான் கஸர்கிங்க ஜாச்சிங்க தந்திட்டு நோடு தந்தபர் எஸ் மாதாத்தஸி தோன் தார்க்கு ஓதிந்த ஓதிரலே இஷ்ட் முஞ்சினேன் ய்ய நி இல்லை எஸ் உட்காடி கஸ்பாடினாடு கஸ்பர் தந்தை பார்க்காடி ஓதில தந்தை தாழ்நோடு வதராடா தந்தை தாழ்நோட அந்த ஓதிதன கஸ்பர் தோட் நாச்சி கேட்டாடு இன்னு கஸ்ப முகதி ரமாயண மகாபாரத எல்லா மனியாக அந்த பார்க்க ஓதி கஸ்கி தாச்சி மாநாதி கஸர் கழு மாக்கிர் நோட்ல உம் கள் தகவலா ஜன்ஹ் ஏன்ல கலி நன்கள்ளாரி எல்லாத்தும் மாதாத்தி ஆக்கடி நினைக்க ஐத் மீட்க ஏனாடு பாக்ல எத்தனி ಈಗೇನೋ ಪಾರಕರ್ ತಂದ್ ನೀ ಹೋಗಲಿ ಬಿಡು ಪಾಪ ಅಂತ ಹೇಳಿ ನಿನ್ ಐಟಮ್ ಹ್ಮ್ ಹ್ಮ್ ಸಿಕ್ಕಿರಬಾರ್ದವು ಹಂಗ ಮಾಡ್ತಾನೆ ನಿನಗ ಫಸ್ಟ್ ಟೈಮ್ ನಮ್ ಚಾನೆಲ್ ನೋಡಾತಿದ್ರೆ ಅಂದ್ರೆ ದಯವಿಟ್ಟು ಸಬ್ಸ್ಕ್ರೈಬ್ ಮಾಡ್ರಿ